விடை கொடு எங்கள் நாடே,
கடல் வாசல் தெளிக்கும் வீடே,
பனமரக்காடே பறவைகள் கூடே,
மறுமுறை ஒரு முறை பார்ப்போமா?
பெருங்கூடுகள் மட்டும் ஊர்வலம் போகின்றோ.
பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல? நான்கு தலைமுறையா இந்த மாஞ்சோலை டீ எஸ்டேட்ல வேலை பார்த்துட்டு இருந்த மக்கள் தான் இவங்க. இவங்களுக்கு இந்த டீ எஸ்டேட்டை தவிர வேற உலகமே தெரியாது. ஆனா நாலு தலைமுறையா வேலை பார்த்துட்டு இருந்தாலும் நாற்பது நாளைக்குள்ள இந்த டீ எஸ்டேட்ல இருந்து அவங்க இடத்த காலி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொன்னதால வேற வழியே தெரியாம எங்க போறது என்ன பண்றதுன்னே புரியாம கிளம்பி போயிட்டு இருக்காங்க. பலருக்கு மாஞ்சோலை அப்படிங்கிறது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக தான் தெரியும். ஆனா ஒரு சில பேருக்கு தான் மாஞ்சோலையுடைய ரத்த சரித்திரம் அப்படிங்கிறது தெரியும். இன்னும் சொல்லப்போனா மாஞ்சோலை அப்படிங்கிற டீ எஸ்டேட் உருவாகிறதுக்கு காரணமே ஒரு மரணம் தான். நிறைய பேர் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மாஞ்சோலை படுகொலைகளை பத்தி பேச போறேன் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பா அதை பத்தி பேச போறோம். ஆனா அதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி மாஞ்சோலைங்கிற டீ எஸ்டேட் உருவாகிறதுக்கு காரணமா இருந்த ஒரு கொலையை பத்தி பேசுறோம். அந்த கொலை என்ன, அந்த கொலையால எப்படி இந்த மாஞ்சோலை டீ எஸ்டேட் உருவாச்சு, அதுக்கப்புறம் நடந்தது என்ன, அதுக்கப்புறம் ஏன் இந்த எஸ்டேட் மூடப்படுது, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துக்கு போகணும். ஏன்னா அந்த வருஷத்துல நடந்த மிக முக்கியமான ஒரு கொலையும் அதை தொடர்ந்து நடந்த கொலை வழக்கும் தான் மாஞ்சோலை டீ எஸ்டேட் உருவாகிறதுக்கான ஆரம்ப புள்ளியவே வச்சுது. புரியலல்ல? புரிஞ்சுக்கலாம். Welcome to Big Bang Bogan. Manjolai பத்தின முழுமையான வரலாறு இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மாஞ்சோலையை பத்தி பேசுங்க அப்படின்னு தொடர்ந்து பாண்டி, ஜான்சன், அஜித், பார்வதின்னு நிறைய பிக்யூபர்ஸ் தொடர்ந்து வற்புறுத்திக்கிட்டே தான் இருந்தாங்க. அவங்களுக்காக மட்டும் இந்த வீடியோ பண்ணலை. பல கஷ்டங்கள் பட்டு உருவாக்குன தங்களுடைய எஸ்டேட்டை விட்டு கண்ணீரோட எங்க போறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மக்களுடைய வரலாறை பதிவு செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோ பண்றோம். தமிழகம் பல முக்கியமான கொலை வழக்குகளை சந்திச்சிருக்கு. வரலாற்று ரீதியா பதிவு செய்யப்பட்ட ஆதித்த கரிகால சோழனுடைய கொலை வழக்குல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பல முக்கியமான கொலை வழக்குகள் அப்படிங்கிறது தமிழகத்துல நடந்திருக்கு. அப்படி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொலையா இந்தியாவையே அதிர வச்ச ஒரு கொலை சம்பவம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த கொலை சம்பவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பாம்பே ஹைகோர்ட்டு இந்தியாவில் நடந்த கொலை வழக்குகள்லயே ரொம்ப முக்கியமான கொலை வழக்குனா அது இதுதான் அப்படின்னே சொல்லியிருந்தாங்க. ஏன் the most costliest case ever happened in India அப்படின்னு கூட இந்த கேஸை வந்து வர்ணிப்பாங்க. இந்த கொலை வழக்குல வித்தியாசமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கொலை வழக்குல கைதானவங்க எல்லாருமே விடுதலை செய்யப்பட்டாங்க.
அதாவது இன்னைக்கும் அன்சால்வ்டு மிஸ்ட்ரி கேஸாக தான் இந்த கேஸுங்கிறது இருக்கு. இத்தனைக்கும் இந்த கேஸ்ல கைதானவங்க எல்லாருமே ரொம்ப முக்கியமான புள்ளிகள். பணம் இருந்தா கொலை செஞ்சுட்டு தப்பிக்க கூட முடியும் அப்படின்னு இந்தியாவுக்கே எடுத்து காட்டின ஒரு கொலை வழக்குங்கிறது தான் இந்த வழக்கு. அப்படிப்பட்ட அந்த கொலை வழக்கு நடந்ததுக்கு அப்புறமா தான் மாஞ்சோலை அப்படிங்கிற ஒரு டீ எஸ்டேட்டே உருவாச்சு. இந்த கொலை சம்பவத்துல கொலை செய்யப்பட்டது யாரு? இந்த கொலை சம்பவத்துல கைது செய்யப்பட்டவங்க யாரு? இன்னைக்கு சென்னையில இருக்கிறவங்களுக்கு டிஎம்எஸ் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். சென்னையுடைய அண்ணா ஃபிளைஓவருக்கும் திமுகவுடைய தலைமை அலுவலகமான அறிவாலயத்திற்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஃபேமஸான பஸ் ஸ்டாப் தான் இந்த டிஎம்எஸ். இந்த டிஎம்எஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு Director of Medical and Rural Health Services அப்படிங்கிற அரசு அலுவலகமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா நைன்டீன் ஹண்ட்ரட்ஸ்ல இது ஒரு ஸ்கூல். இந்த ஸ்கூலுடைய பெயர் நியூ இங்டன் ஸ்கூல். இது ஒரு சாதாரண ஸ்கூல் கிடையாது. பெரிய பெரிய ஜமீன்தார்களுடைய வாரிசுகள், அதாவது இளவரசர்கள் படிக்கக்கூடிய ரொம்ப ஹைலி எலைட்டான ஒரு பள்ளிக்கூடமா இது இருந்துச்சு. எஸ், ஆங்கிலேயர்களுடைய காலகட்டத்துல ஒட்டுமொத்த இந்தியாவும் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்தப்போ நேரடியா அவங்களுடைய ஆட்சி அதிகாரம்ங்கிறத ஒரு சில இடங்கள்ல வச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய இடங்களை ஜமீன்தார் முறைப்படி கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க ஆங்கிலேயர்கள். அப்படி இருந்த ஜமீன்தார்களை தங்களுடைய கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி மாத்தணும், தங்களுடைய கல்ச்சர் தான் உயர்ந்ததுன்னு நினைக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களுடைய வாரிசுகளை படிக்க வைக்கிறதுக்குன்னே பள்ளிக்கூடங்களை, பிரத்யேகமான பள்ளிக்கூடங்களை உருவாக்குனாங்க. அப்படி மெட்ராஸ் பிரசிடென்சியில உருவாக்கப்பட்டு செயல்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு பள்ளிக்கூடம் தான் இந்த நியூ இங்டன் ஸ்கூல் அப்படிங்கிற ஸ்கூல். இந்த ஸ்கூல்ல நிறைய ஜமீன்தார் இளவரசர்கள் மைனர்களா படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இருபது வயசுக்கு கீழே இருந்த ஜமீன்தார் இளவரசர்கள் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி மைனர் ஜமீன்தார்கள் படிச்சுக்கிட்டு இருந்த ஸ்கூல் அப்படிங்கிறதால இந்த பில்டிங்க்கு அந்த காலத்துல இருந்த பேரு மைனர் பங்களா அப்படிங்கிறது தான். அப்படி பல முக்கியமான ஜமீன்தார்களுடைய வாரிசுகள் படிச்சுட்டு இருந்த இந்த ஸ்கூலுக்கு பல பிரின்சிபல்ஸ், ஆங்கிலேய பிரின்சிபல்ஸ் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படிதான் கேமரூன் மோரிசன் அப்படிங்கிறவரும் நைன்டீன் நாட் டூல இருந்து இந்த ஸ்கூலுக்கு பிரின்சிபலா இருந்தார். அதே சமயத்துல அவருக்கு அடுத்த இடத்துல பொறுப்புல இருந்தவர் யாருன்னா கிளமெண்ட் டீலா ஹே அப்படிங்கிறவர் தான். ஒரு கட்டத்துல முக்கியமான வேலைக்காக பிரிட்டனுக்கு கிளம்பி போறாரு மோரிசன். அப்படி கிளம்பி போகும்போது ஆக்டிங் பிரின்சிபலா கிளமெண்ட் அவர்களை நியமிச்சுட்டு அவர் கிளம்பி போறார். இந்த கிளமெண்ட் டே லா ஹே அப்படிங்கிறவர் யாருன்னா சென்னையில ரொம்ப பிரபலமா இருக்கக்கூடிய குயின் மேரிஸ் காலேஜை உருவாக்கி அதோடைய ஃபர்ஸ்ட் பிரின்சிபலா இருந்த டாரத்தி டேலா ஹே அப்படிங்கிறவருடைய சகோதரர். கிளமெண்ட்டுக்கு கல்வி சொல்லித்தரதை விட கிரிக்கெட்ல பவுலிங்கும் நல்லா வரும். அப்போ இருந்த மெட்ராஸ் பிரசிடென்சியுடைய ஆங்கிலேயர்கள் கிரிக்கெட் டீமுக்கு அவர் கேப்டனாகவும் இருந்திருக்காரு. இப்படி கல்வி அறிவு இருக்கிறவராகவும் ஸ்போர்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவராகவும் இருக்கக்கூடிய கிளமெண்ட்டுக்கு இன்னொரு முகமும் இருந்துச்சு. அவர் ஒரு பயங்கரமான ரேசிஸ்டா இருந்தார். ஆங்கிலேயர்கள் தான் உயர்ந்தவங்க, மற்றவங்க எல்லாம் தரம் தாழ்ந்தவங்க அப்படிங்கிற எண்ணம் தான் அவருக்கு அதிகமா இருந்தது. அது ஜமீன்தார் மன்னர்களா இருந்தாலும் தங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் தான் அவங்க அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தோடு தான் அவர் செயல்பட்டார். இன்ஃபேக்ட் ராம்நாடு சேதுபதி மன்னரையே கருப்பின மக்களை குறிக்கக்கூடிய என் வேர்டை யூஸ் பண்ணி தான் அவர் வெளிப்படையா திட்டிருக்காரு. இந்த செய்தி வந்து ராம்நாடு சேதுபதி மன்னருக்கும் போய் சேர்ந்து அவர் பயங்கரமான கோபத்துல இருந்தாரு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கிளமண்ட் தான் கிட்ட படிச்சுக்கிட்டு இருந்த ஜமீன்தார் இளவரசர்கள் கிட்டையும் அதே குணத்தோட தான் நடந்துகிட்டாரு. அது அங்கிருந்த மாணவர்கள் மத்தியில அவர்கிட்ட ஒரு வெறுப்பு உருவாக்குச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நியூயிங்டன் ஸ்கூலுடைய தற்காலிக பிரின்சிபலா கிளமண்ட் பதவி ஏத்துக்கிட்டு இருந்த சமயத்துல அந்த ஸ்கூல்ல ஒன்பது ஜமீன்தார் இளவரசர்கள் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க யார் யாருன்னா சிங்கம்பட்டி ஜமீன்தாருடைய இளவரசர், கடம்பூர் ஜமீன்தாருடைய இளவரசர், அதே மாதிரி ஊர்காடு ஜமீன்தாருடைய சகோதர இளவரசர்கள். இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. இந்த ஜமீன்தாருக்கு, அதாவது ஊர்காடு ஜமீன்தாருக்கு ராம்நாடு சேதுபதி ரொம்ப நெருக்கமானவரா இருந்தார். அதே மாதிரி தலைவன் கோட்டை ஜமீன்தாருடைய இளவரசர். இப்படி தமிழ்நாட்டு ஜமீன்தார்களுடைய வாரிசுகள் மட்டும் இல்லாம ஆந்திராவுடைய பேரிக்காய் ஜமீன்தாருடைய இளவரசர், ஜுண்டி ஜமீன்தார் இளவரசர், பேதாமெரங்கி சமீந்தாருடைய இளவரசர், அப்புறம் சப்தூர் சமீந்தாருடைய இளவரசர்னு ஒன்பது இளவரசர்கள் இந்த பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒன்பது பேருக்குமே பதினாறுல இருந்து பத்தொன்பது வயசுக்குள்ளதான் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த பள்ளிக்கூடம் இருந்த இடத்துலதான் இந்த ஒன்பது பேருமே தங்கி இருந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த இளவரசர்களுக்காக வேலை செய்யறதுக்கு, பணிவிடை செய்யறதுக்கு அந்தந்த ஜமீன்தார்கள்ல இருந்து நியமிக்கப்பட்ட பணிவிடை ஆட்களும் இதுக்குள்ளதான் இருந்தாங்க. அது போக இந்த ஸ்கூலோட பிரின்சிபலா இருந்த கிளமண்ட்டும் அவருடைய மனைவியும் கூட இதே பள்ளிக்கூடத்துலதான் இருந்தாங்க. அவங்களுக்கு பணிவிடை செய்யறதுக்கான பணியாட்களும் இதே பள்ளிக்கூடத்துலதான் இருந்தாங்க. இவ்வளவு பேரும் தங்கி இருந்த அந்த பள்ளிக்கூட வளாகத்துலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் அக்டோபர் மாசம் பதினஞ்சாம் தேதி ஒரு கொடூரமான சம்பவங்கிறது நடந்துச்சு. மாலை எட்டரை மணிக்கு வெளியில போயிட்டு மறுபடியும் தன்னுடைய பள்ளிக்கூடத்துக்கு தன்னோட மனைவியோட வந்திருந்தாரு கிளமண்ட். நைட்டு ஒன்பதரை மணிக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்கிட்டாங்க. கிளமண்ட் ஒரு பெட்டில் படுத்திருந்தாரு. பக்கத்துல இருந்த இன்னொரு பெட்டில் அவருடைய மனைவி டோரத்தி படுத்திருந்தாங்க. நைட்டு சரியா பதினோரு மணிக்கு மேல திடீர்னு டமால்னு ஒரு சத்தம். அந்த சத்தம் கேட்டு அதிர்ச்சியாகி எந்திரிச்சு பார்த்த டாரத்தி ரத்த வெள்ளத்துல தன்னுடைய புருஷன் விழுந்து கிடக்கிறத பார்த்து அலறி துடிச்சு கதற ஆரம்பிக்கிறாங்க. அந்த அலறல் சத்தம் கேட்டு ஆந்திராவுடைய பேரிக்காய் ஜமீன்தாருடைய இளவரசர் ஓடி வந்து கிளமண்ட் ரூமுக்கு வந்து பார்க்கிறாரு. பார்த்து அவருக்கு பயங்கரமான ஷாக். ஷார்ட் ரேஞ்சில் கிளமண்ட்டுடைய தலைப்பகுதியில துப்பாக்கியால சுடப்பட்டு அவர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த சம்பவத்தை பார்த்த உடனே பக்கத்துல இருந்த சிவில் சர்ஜன் மேஜர் ஹிங்ஸ்டனுக்கு தொலைபேசியால தகவல் சொல்றாரு பேரிக்காய் இளவரசர். ஹிங்ஸ்டன் கிளம்பி வந்து கிளமண்ட்டுடைய நாடியை செக் பண்ணி பார்த்துட்டு அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறத பதிவு செய்யறாரு. உடனே காவல்துறைக்கு தகவல் சொல்லப்பட்டுச்சு. அவங்க அந்த இடத்துக்கு உடனே கிளம்பி வந்தாங்க. வந்த உடனேயே பேரிக்கா இளவரசர் கிட்ட தான் விசாரணை நடத்தப்பட்டுச்சு. பேரிக்கா இளவரசர், நான் அறைக்கு ஓடி வந்த சமயத்துல சிங்கம்பட்டி இளவரசரும் கடம்பூர் இளவரசரும் கிளமண்ட் அறையில இருந்து வெளியில போறதை பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். அதை எழுத்து பூர்வமா அவர்கிட்ட இருந்து எழுதி வாங்கினாங்க காவல்துறையினர். அதுக்கப்புறமா கூடுதலா எவிடன்ஸை தேடினப்போ தரைப்பகுதியில, அதாவது பில்டிங்க்கு வெளியில இருந்த மண் பகுதியில ஒரு துப்பாக்கி கிடக்கிறத பார்த்தாங்க. மாடியில இருந்து துப்பாக்கியால சுட்டவன் தப்பிக்கிறதுக்காக இந்த துப்பாக்கியை வெளியில தூக்கி போட்டிருக்கான், அது இந்த மண்ணுல வந்து விழுந்திருக்கு அப்படின்னு அந்த மண்ணுல இருந்து அந்த துப்பாக்கியவும் கைப்பற்றினாங்க காவல்துறையினர். அதுக்கப்புறம் கூடுதல் விசாரணையில சிங்கம்பட்டி இளவரசரும் கடம்பூர் இளவரசரும் தான் இந்த சம்பவத்தை நடத்திருப்பாங்க அப்படின்னு காவல்துறைக்கு உறுதியா தெரிய வருது. உடனே அவங்க ரெண்டு பேரையும் கைது செய்யறாங்க. இந்த சம்பவம் வெளியில தெரிய ஆரம்பிச்ச உடனேயே மெட்ராஸ் பிரசிடென்சியே பத்திக்கிட்டு எரியுது. எல்லா பத்திரிகைகளும் பக்கம் பக்கமா இதை பத்தி எழுத ஆரம்பிக்கிறாங்க. பரபரப்பு செய்தியா பயங்கரமா விற்கப்படுது. என்ன ஆச்சு, எப்படி இந்த சம்பவம் நடந்துச்சு, எப்படி ஜமீன்தார்களுடைய இளவரசர்கள் இந்த மாதிரியான கொலை சம்பவத்தை செஞ்சாங்க, எப்படி இப்படிலாம் நடக்குது, அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமா இதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கைது செய்யப்பட்ட அந்த இரு ஜமீன்தார் இளவரசர்களுடைய பெயர்கள் என்னன்னா, கடம்பூர் இளவரசருடைய பெயர் சீனி வெள்ளாள சிவசுப்பிரமணிய பாண்டிய தலைவர் அப்படிங்கிறது. சிங்கம்பட்டி இளவரசருடைய பெயர் டி என் சிவசுப்பிரமணிய சங்கர தீர்ப்பதி அப்படிங்கிறது. இப்படி ஒரு சம்பவத்துல சிக்கின சிங்கம்பட்டி இளவரசருடைய அப்பா பயங்கரமான இன்ஃப்ளூயன்ஷியலான பர்சன். மெட்ராஸ் பிரசிடென்சில அவருக்கு ஏகப்பட்ட கான்டாக்ட்ஸ் இருந்துச்சு. கடம்பூர் ஜமீன்தாரை விட பணத்திலையும் செல்வாக்குலையும் பயங்கரமான பெரிய ஆளா இருந்தாரு சிங்கப்பட்டி ஜமீன்தார். தன்னோட மகனை எப்படியாவது இதுல இருந்து தப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா முயற்சியும் செய்யறாரு. இந்த முயற்சியில பல முக்கியமான அரசு அதிகாரிகளுடைய கைகளும் இறங்க ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, சிங்கம்பட்டி இளவரசர் அப்ரூவரா மாறிட்டார்னா அவரை தப்பிக்க வைக்க முடியும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அதன்படி சிங்கம்பட்டி இளவரசர் நான் அப்ரூவரா மாறுறேன், இது எல்லாத்துக்கும் கடம்பூர் இளவரசர் தான் காரணம், அவர் தான் திட்டம் போட்டது, அவர் தான் துப்பாக்கி எடுத்துட்டு போய் கிளமண்ட்டை சுட்டு கொன்னது, நான் ஜஸ்ட் வாசல்ல இருந்து வேடிக்கை மட்டும்தான் பார்த்தேன், இது நான் வந்து உண்மையா ஒத்துக்கிறேன், இது எல்லாத்துக்கும் அவர் தான் காரணம் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இது பத்தாம ஊர்க்காடு இளவரசர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்களும் கடம்பூர் இளவரசர் தான் எப்படியாவது கிளமண்ட்டை கொன்னே ஆகணும், என்னை பார்த்து அவர் வந்து தகாத வார்த்தைகளெல்லாம் திட்டிருக்காரு, அதுக்கு பழி வாங்கி ஆகணும் அப்படின்னு சொன்னாரு, அவர் தான் திட்டம் போட்டாரு, இது எங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், ஆனா இதை பிரின்சிபல் கிளமண்ட் கிட்ட சொல்றதுக்கு எங்களுக்கு முடியல, ஏன்னா ஒன்னு அவர் நம்ப மாட்டாரு, ரெண்டாவது கடம்பூர் இளவரசர் மேல எங்களுக்கு அவ்வளோ பயம் அப்படின்னு சொல்லி வேற ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க.
இது எல்லாத்தையும் வச்சு கடம்பூர் இளவரசர் தான் இந்த கொலையை செஞ்சாரு அப்படின்னு சிம்பிளா கேஸை முடிச்சு அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட போகுது அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. ஆனா அங்கதான் ட்விஸ்ட்டுங்கிறது ரெண்டு அட்வொகேட்ஸ் மூலமா வந்துச்சு. அப்போ முன்னணி வழக்குரைஞர்களா இருந்த எஸ் சுவாமிநாதன் அவர்களும் எத்திராஜ் அவர்களும் கடம்பூர் இளவரசருக்காக வாதாடுறதுக்காக கோர்ட்ல வந்து ஆஜரானாங்க. அப்படி ஆஜரானதுக்கு அப்புறம் அவங்க வச்ச முக்கியமான வாதம் என்னன்னா, கடம்பூர் இளவரசர் நிரபராதி, அவர் இதெல்லாம் ஜோடிக்கப்பட்டிருக்காரு, இந்த கேஸ்ல ஆக்சுவலா வெளி விஷயங்களால இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி தான் இது எல்லாமே நடந்திருக்கு அப்படிங்கிற வாதத்தை முன் வச்சாங்க. அந்த சமயத்துல பல பத்திரிகைகள் இஷ்டத்துக்கு எழுதியிருந்தாங்க, கடம்பூர் இளவரசர் உண்மையை ஒத்துக்கிட்டாரு, அதனால அவருக்கு தண்டனை கிடைக்கிறது நிச்சயம். அதே மாதிரி தன்னுடைய அம்மா கிட்ட கிளமண்ட்டை நான் கொன்னதுக்கு நஷ்ட ஈடா அவருடைய மனைவி டோரத்திக்கு பத்தாயிரம் ரூபாயை அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி கடிதம் எழுதினாருன்னு இஷ்டத்துக்கு எழுதியிருந்தாங்க. இது எதுக்குமே சரியான ஆதாரங்கிறதே கிடையாது. அவங்க மனசுல பட்டதெல்லாம் எழுதியிருந்தாங்க. இதையெல்லாம் எடுத்து கோர்ட்ல சொல்லி இப்படி வெளியில மீடியாக்கள் மூலமா மக்கள் பேசுறத வச்சு இந்த கேஸ்ல கடம்பூர் இளவரசர் தான் கொலை செஞ்சிருப்பாருன்னு நினைக்க வச்சிருக்காங்க. ஆனா அது உண்மை கிடையாது. இந்த வழக்கை மேலும் விசாரிக்கணும்னா மெட்ராஸ் பிரசிடென்சில வச்சு இதை விசாரிச்சா சரியா இருக்காது, அதனால வேற இடத்துல வச்சு விசாரிக்கிறது தான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாம்பே ஹைகோர்ட்டுக்கு இந்த கேஸை வந்து மாத்தினாங்க. பாம்பே ஹைகோர்ட்டுக்கு இந்த கேஸ் மாத்தப்பட்டப்போ கூட மெட்ராஸ் பிரசிடென்சில இருந்த காவல்துறையும் சரி, அரசு அதிகாரிகளும் சரி, கடம்பூர் இளவரசருக்கு தண்டனை உறுதிப்பா, எல்லா எவிடன்ஸும் அவருக்கு எதிராக தான் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க நினப்பு எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா ஒருத்தர் மாத்தினார். பாம்பே ஹைகோர்ட்ல கடம்பூர் இளவரசர் சார்பா வாதாடுறதுக்கு இன்னொரு அட்வொகேட்டும் சேர்ந்தார். அவர் யாருன்னா பாம்பே ஹைகோர்ட்ல மிக முக்கியமான ஒரு அட்வொகேட்டா குறுக்கு விசாரணை புலியா கருதப்பட்ட ஆர்டிஎன் வாடியா. அவருடைய குறுக்கு விசாரணை தான் இந்த கேஸுங்கிறது அப்படியே ஒட்டு மொத்தமா மாறிச்சு. எல்லா எவிடன்சஸையும் சாட்சியையும் குறுக்கு விசாரணை செய்ய ஆரம்பிச்சாரு வாடியா. அவருடைய குறுக்கு விசாரணையில அது வரைக்கும் எதெல்லாம் இந்த கேஸ்ல உண்மையா நம்பிக்கிட்டு இருந்தாங்களோ அது எல்லாமே உடைய ஆரம்பிச்சது. உதாரணத்துக்கு மாடியில இருந்து துப்பாக்கிய குற்றவாளி தூக்கி போட்டிருக்காரு, அதுதான் கீழே வந்து விழுந்துச்சு, அதை தான் நாங்க எடுத்தோம் அப்படின்னு போலீஸ் சொன்னாங்க இல்லையா? அந்த துப்பாக்கிய கண்டிப்பா மாடியில இருந்து தூக்கி போட்டிருக்க முடியாது அப்படின்னு வெப்பன்ஸ் எக்ஸ்பர்ட்ஸை வச்சு வாடியாவும் சுவாமிநாதனும் எத்திராஜும் நிரூபிச்சு காமிச்சாங்க. ஏன்னா அந்த மாதிரி துப்பாக்கியை மாடியில இருந்து தூக்கி போட்டிருந்தா அது கண்டிப்பா டேமேஜ் ஆயிருக்கும், உடஞ்சிருக்கும். ஆனா ஒரு சின்ன கீறல் கூட இல்லாம இந்த துப்பாக்கியை போலீஸ்காரங்க எடுத்திருக்காங்க அப்படின்னா இங்க கிடைச்சதுன்னு சொல்லி கணக்கு காட்டுறதுக்காக இவங்க எடுத்திருக்காங்களே தவிர உண்மையிலேயே அது மாடியில இருந்து தூக்கி எறியப்பட்ட துப்பாக்கி இல்லை அப்படின்னு நிரூபிச்சாங்க. அது மாதிரி நிறைய எவிடன்சஸ் அவங்க உடைச்சாங்க. அதே மாதிரி சிங்கம்பட்டி இளவரசரை வாடியா குறுக்கு விசாரணை செய்ய ஆரம்பிச்சப்போ அவர்கிட்ட இருந்து முன்னுக்கு பின் முரணான தகவல்களை வாங்க ஆரம்பிச்சார். அதனால அவருடைய வாக்குமூலத்தை உண்மையினே நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது, இவருடைய வாக்குமூலம் பொய்யா ஜோடிக்கப்பட்ட ஒன்னா இருக்கும் அப்படின்னு கோர்ட்ல அவர் நிரூபிச்சார். அதே மாதிரி கடம்பூர் இளவரசருக்கு எதிராக சாட்சி சொன்ன ஊர்காடு இளவரசர்களையும் குறுக்கு விசாரணை பண்ணார். அந்த குறுக்கு விசாரணையில அவங்களுக்கும் ராம்நாடு சேதுபதி மன்னருக்கும் இருந்த நெருக்கமான தொடர்பை முன்னிலைப்படுத்தி ராம்நாடு சேதுபதி மன்னரை தகாத வார்த்தைகளால கிளமண்ட் வந்து திட்டி இருந்ததால அதை பழிவாங்கும் விதமா ஏன் இவங்க செஞ்சிருக்க கூடாது அப்படிங்கிற ஆங்கிள்லையும் அந்த கேஸை கொண்டு போனார். ஒரு கட்டத்துல கேஸ் எதை நோக்கி நகர ஆரம்பிச்சதுன்னா, இந்த கொலையை கடம்பூர் இளவரசர் செஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல, அவருக்கு எதிராக சாட்சி சொன்ன சிங்கம்பட்டி இளவரசரும் இல்லைன்னா ஊர்காடு இளவரசர்களோ தான் இந்த கொலையை செஞ்சிருக்கணும்னு நகர ஆரம்பிச்சது. என்னடா நம்ம போட்ட பால நமக்கே திரும்ப வருதுன்னு பயந்த சிங்கம்பட்டி ஜமீன்தார் தன்னுடைய மகனை காப்பாத்துறதுக்காக எவ்வளவு வேணா செலவு பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சார். ஆனா அவர்கிட்ட போதிய அளவுக்கான பணம்ங்கிறது இல்லை. அப்ப பணத்தை புரட்டணும் அப்படின்னா தான் கிட்ட இருந்த சொத்துல ஏதாவது ஒண்ணு விற்கணும், இல்ல குத்தகைக்கு விடணும்னு முடிவெடுத்தார். அப்படி மேற்கு தொடர்ச்சி மலைக்காடுகள்ல அவருக்கு சொந்தமா இருந்த எழுபத்தி நாலாயிரம் ஏக்கர்ல எட்டாயிரம் ஏக்கரை குத்தகைக்கு விடலாம் அப்படின்னு முடிவு பண்ணார். அந்த எழுபத்தி நாலாயிரம் ஏக்கர் சிங்கம்பட்டி ஜமீனுக்கு வந்ததே கூட ஒரு கொலைதான் காரணம். அந்த கொலை நடந்தது இரண்டு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி. ரெண்டு நூற்றாண்டுக்கு முன்னாடி திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த மார்த்தாண்ட வர்மருக்கும் அவருடைய உறவினரான எட்டு வீட்டு பிள்ளைக்கும் போருங்கிறது வெடிச்சது. அந்த போர்ல திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு ஆதரவா சிங்கம்பட்டி ஜமீன் தன்னுடைய மகனையும் படைகளையும் அனுப்பி வச்சார். அந்த போர்ல எட்டு வீட்டு பிள்ளையுடைய படைகளால சிங்கம்பட்டி ஜமீனுடைய இளவரசர் படுகொலை செய்யப்பட்டார். தனக்காக போர் செய்யறதுக்காக கிளம்பி வந்த சிங்கம்பட்டி இளவரசர் இறந்து போயிட்டாரே அப்படின்னு கவலைப்பட்ட திருவிதாங்கூர் சமஸ்தானத்துடைய ராஜா தனக்கு சொந்தமா இருந்த நிலப்பரப்புல ஒரு பகுதியை நஷ்ட ஈடா சிங்கம்பட்டி ஜமீனுக்கு கொடுக்கணும்னு முடிவெடுத்தார். அப்படி மேற்கு தொடர்ச்சி மலையில தனக்கு சொந்தமா இருந்த எழுபத்தி நாலாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பை சிங்கம்பட்டி ஜமீனுடைய கட்டுப்பாட்டுக்கு தானமா தந்தார். அப்படி தானமா தந்த அந்த நிலத்துக்கு பட்டா அப்படிங்கிறது கிடையாது. அப்படி தனக்கு தானமா கிடைச்ச அந்த எழுபத்தி நாலாயிரம் ஏக்கர்ல இருந்து எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு ஏக்கரை வாடியா குழுமத்துக்கு சொந்தமான பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் அப்படிங்கிற நிறுவனத்துக்கு குத்தகைக்கு விட்டாரு சிங்கம்பட்டி ஜமீன்தார். இந்த வழக்குல கடம்பூர் இளவரசர் சார்பா வாதாடின ஆர்டிஎன் வாடியாவுக்கும் வாடியா குழுமத்திற்கும் தொடர்புங்கிறது இருந்துச்சு. அவரை எப்படியா சரி கட்டணும் அப்படிங்கிறதுக்காக கூட இந்த குத்தகைங்கிறது விடப்பட்டிருக்கலாம். ஏன்னா இந்த குத்தகை விடப்பட்டது தொகைக்காக மட்டும் இல்ல, அந்த குத்தகை விடப்பட்ட காலமும் ரொம்ப முக்கியமானது. தொண்ணூத்தொன்பது வருடத்திற்கு இந்த குத்தகைங்கிறது ரொம்ப சொற்ப தொகைக்கு விடப்பட்டுச்சு. ஆக தன்னோட மகனை எப்படியாவது இந்த கொலை வழக்குல இருந்து காப்பாத்துறதுக்கு பணத்தை வச்சோ இல்ல பொருளை வச்சோ எப்படியாவது சரி கட்டணும் அப்படிங்கிற முயற்சியில அப்போ இருந்த சிங்கம்பட்டி ஜமீன்தார் ஈடுபட்டிருக்கார். அவருடைய முயற்சிங்கிறது வெற்றியும் பெற்றுச்சு. இந்த கேஸ் விசாரணையிலிருந்து சிங்கம்பட்டி ஜமீன்தாருடைய இளவரசர் விடுதலை செய்யப்பட்டார். அவர் மட்டும் விடுதலை செய்யப்படலை, கொலை குற்றவாளின்னு குற்றம் சுமத்தப்பட்ட கடம்பூர் இளவரசரும் எந்தவித குற்றமும் நிரூபிக்கப்படலை அப்படின்னு சொல்லி விடுதலை செய்யப்பட்டார். இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட அத்தனை இளவரசர்களுமே விடுதலை செய்யப்பட்டாங்க. இந்த வழக்குடைய தீர்ப்பு வந்திருந்த சமயத்தில் இந்த வழக்குக்காக வாதாடின இந்திய வக்கீல்களுடைய திறமையை பார்த்து இந்திய மக்கள் பயங்கரமா சந்தோஷப்பட்டிருக்காங்க. அந்த சமயத்துல கோர்ட்ல இந்த தீர்ப்பு என்ன வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பெரிய கூட்டம் வந்திருக்கு. அந்த கூட்டம் எல்லாமே ரொம்ப பயங்கரமா ஆர்ப்பாட்டம் அசைச்சிருக்காங்க. இதெல்லாம் அப்போ வந்து ஹிந்து பத்திரிகையில தலைப்பு செய்ய வந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பெரிய வெற்றியை பெற்று மறுபடியும் மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு திரும்பி வந்த சாமிநாதன் அவர்களுக்கும் எத்திராஜ் அவர்களுக்கும் பெரிய வரவேற்புங்கிறது ஆங்கிலேய ஆட்சியாளர்கள் மத்தியில கிடைக்கல. குறிப்பா சாமிநாதனுடைய குடும்பத்திற்கு. சாமிநாதன் அவர்களுடைய குடும்பம்ங்கிறது அது வரைக்கும் ஆங்கிலேயர்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு குடும்பமாவே இருந்திருக்காங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்ல பல பேர் வந்து பிரிட்டிஷ் பீப்புளாக தான் இருந்திருக்காங்க. ஆனா ஒரு பிரிட்டிஷ் பிரின்சிபலை ஒரு இந்தியன் கொன்னுட்டான், அவனை காப்பாத்துறதுக்கு சாமிநாதன் செயல்பட்டிருக்காரு அப்படிங்கிற பார்வைங்கிறது பிரிட்டிஷ் மக்களுக்கு அதிகமா இருந்ததால இந்த குடும்பத்தோட பழகிறதையே அவங்க நிறுத்திக்கிட்டாங்க. இதுதான் சாமிநாதன் அவர்களுடைய குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஐ ஓப்பனிங்கா இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் அவங்கள நம்ம தள்ளி தான் பார்க்கறாங்க, கீழே வச்சுதான் பார்க்கறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை அவங்களுக்கு கிடைச்சது. குறிப்பா சாமிநாதன் அவர்களுடைய மகள் லக்ஷ்மிக்கு அந்த எண்ணம் ரொம்ப ஆழமா பதிஞ்சு வேர்விட ஆரம்பிச்சு பெருசா வளர ஆரம்பிச்சது. அப்படி பெருசா வளர்ந்த அந்த விருட்சம் தந்த சுதந்திர வேட்கையால தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆரம்பிச்ச இந்தியன் நேஷனல் ஆர்மியுடைய கேப்டன் லக்ஷ்மியா அவங்க வளர்ந்தாங்க. சிங்கம்பட்டி ஜமீனால இந்த கேஸை சரி கட்டுறதுக்காக வழங்கப்பட்ட அந்த எட்டாயிரம் ஏக்கரை பிபிடிசி நிறுவனம் வாங்கினாங்கல்ல, அந்த பிபிடிசி நிறுவனம் அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஆரம்பிச்சதுதான் மாஞ்சோலை டீ எஸ்டேட். வெறும் காடா இருந்த பகுதியை அவங்க தான் அதுக்கப்புறமா டீ எஸ்டேட்டா மாத்துறாங்க, காஃபி எஸ்டேட்டா மாத்துறாங்க, ஏலக்காய் பயிரிடுறாங்க, இப்படி பல வகையில அங்கே பயிர் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா கேட்கறதுக்கு நல்லா இருக்குல்ல, அவங்க தான் இதெல்லாம் பயிர் செஞ்சாங்க, அவங்க தான் இந்த இடத்த மாத்துனாங்கன்னு. ஆனா உண்மையிலேயே பல தொழிலாளர்களை நசுக்கி பிழிஞ்சு எடுத்து அவங்களுடைய ரத்த சகதியால தான் அந்த எஸ்டேட்டுங்கிறதே உருவாக்கப்பட்டுச்சு. இந்த நிலப்பரப்பை குத்தகைக்கு எடுத்த பிபிடிசி நிறுவனம் அந்த மக்களை மனுஷங்களா கூட மதிக்கல. ஏன் அரசாங்கமே அவங்களுடைய நியாயமான கோரிக்கைக்கு செவி கொடுக்காம கம்பெனிக்கு ஆதரவாக தான் நடந்துக்கிட்டாங்க. அவங்களுடைய அடிப்படை உரிமையை கேட்டதுக்காக நீ கேப்பியா கேப்பியான்னு அடிச்சே கொன்னு குவிச்சாங்க. அப்படி கொலை செய்யப்பட்ட அந்த பிணங்களை வச்சு இங்க அரசியல் தான் செய்யப்பட்டுச்சே தவிர அந்த மக்களுக்கான நியாயமான உரிமைகள்ங்கிறது கடைசி வரைக்கும் கிடைக்கல. இவ்வளவு இழப்புகளை சந்திச்சதுக்கு அப்புறமாவும் அந்த இடத்துல ஒரு கைப்பிடி மண்ணு கூட அவங்களுக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்லி அவங்கள அந்த இடத்துல இருந்து கீழே அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு? பச்சை பசேல்னு தெரியக்கூடிய மாஞ்சோலை டீ எஸ்டேட்டுடைய தேயிலைகளுக்கு பின்னால் ஒளிஞ்சிருக்கக்கூடிய இந்த தொழிலாளர் மக்களுடைய ரத்த சிவப்பு சரித்திரம் தான் என்ன? அடுத்த எபிசோட்ல பார்த்துடலாம்.